ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நாம் பல பதிவுகளை ஆடி மாதத்தினுடைய சிறப்பு பதிவுகளாக சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆடி மாதத்தினுடைய நிறைவாக வரக்கூடிய வரலட்சுமி நோன்பு என்னைக்கு பண்ணணும், அதை கொண்டாடக்கூடிய முறை என்ன, நல்ல நேரம் என்ன அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ஆடி மாதத்துல பல்வேறு வகையான சிறப்பான பூஜைகளை எல்லாம் நாம் செய்தாலும் இந்த வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு நோன்பாக பல ஆண்டுகளாக நாம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறத பத்தி நிறைய தகவல்கள் ஒவ்வொரு ஆண்டும் உங்களோட நான் பகிர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். நிறைய பேர் புதிதாக ஆரம்பித்து கூட அதை மிக சிறந்த முறையில செய்த பல நல்ல பலன்களையும் பெற்றிருக்கிறீர்கள். அதனால இந்த ஆண்டு என்னைக்கு நமக்கு வருது, அதை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிற முறைகளை பத்தியும் சில கேள்விகள் பலருக்கும் இருக்கு. அதை பற்றின தெளிவையும் இந்த பதிவுல நம்ம விரிவாக சிந்தனை பண்ணலாம். பொதுவாக வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லும்போது ஒரு பாரம்பரிய முறை இருந்தால்தான் அதை எடுக்க வேண்டும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருந்தது. இப்போ நாங்க தொடர்ந்து பண்றோம், புதிதாக எடுப்பவர்கள் கூட அதை சிறப்பாக செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கு. அதனால புதுசா இந்த வருஷம் தான் நீங்க பாக்குறீங்க, எடுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எடுக்கலாம். தொடர்ந்து செய்வீர்கள் அப்படின்னா நீங்க கலசம் வச்சு வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா ஒரு வருஷம் படம் வச்சு வழிபாடு பண்ணி பாருங்க, அது உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த ஆண்டு கூட நீங்க கலசம் வச்சு உங்களுடைய வழிபாட்டை தொடர்ந்து கொள்ளலாம். இப்ப சில பேருக்கு இன்னொரு பெரிய கேள்வி இருக்கு, இந்த வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது கண்டிப்பா பட்னி இருந்துதான் இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்களே, எங்களுக்கு விரதம் எடுக்கணும்னு ஆசை, நாங்க மாசமா இருக்கிறோம் எடுக்கலாமா, இல்லை எங்களால பட்னி இருக்க முடியாது எடுக்கலாமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. நீங்க கர்ப்பமாக இருந்தால் கூட வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா உணவு எடுத்துக்கிட்டு எடுத்துக்கோங்க. கண்டிப்பா பட்னி இருந்துதான் இந்த விரதத்தை அனுசரிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்முடைய உடல்நிலையை பொறுத்து, ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்க எடுத்துக்கலாம். சரி, இந்த ஆண்டு நமக்கு என்னைக்கு இந்த வரலட்சுமி நோன்பு வருது அப்படின்னா பதினாறாம் தேதி நமக்கு வெள்ளிக்கிழமை அன்று இந்த நோன்பு அமைந்திருக்கிறது. இந்த நோன்பு எப்ப துவங்கணும், எப்படி செய்யணும், என்னைக்கு இதை நிறைவு செய்யணும் அப்படின்னா இது ஒரு மூன்று நாட்கள் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு வழிபாடு. இந்த மூன்று நாள் வழிபாட்டுல வியாழக்கிழமை அன்று அம்பாளை வீட்டுக்கு அழைத்து வெள்ளிக்கிழமை அன்று பூஜை செய்து சனிக்கிழமை அன்று புனர் பூஜை செய்வது அப்படிங்கிறது ஒரு வகை.
ஆனா பலரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்றைக்கே அம்பாளை அழைத்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜை பண்ணிட்டு சனிக்கிழமை அம்பாள் அப்படியே வீட்டுல வச்சிருந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு புனர் பூஜை செய்து கொள்வது அப்படிங்கிற ஒரு வழக்கத்தையும் கடைபிடிப்பாங்க. இதை எது உங்களுக்கு வசதியாக இருக்கிறதோ அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்ப ஞாயிற்றுக்கிழமை நாங்க எங்கேயாவது ஊருக்கு போறோம் அப்படிங்கிறவங்க சனிக்கிழமையோட புனர் பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இல்ல நாங்க வெள்ளிக்கிழமையே அழைச்சு வெள்ளிக்கிழமையே பூஜையை நிறைவு பண்ணிடலாமா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. படமா வச்சு நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா வெள்ளிக்கிழமை மட்டுமே செய்யக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறது போதுமானதாக இருக்கும். இத்தனை முறையில நாம ஒவ்வொருவரும் அவரவருக்கு எது வசதியோ அந்த முறையில தான் நாம எடுக்க போறோம். இப்ப நீங்க வியாழக்கிழமை அழைச்சி வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணி சனிக்கிழமை புனர் பூஜை பண்ணாலும் சரி, இல்ல வெள்ளிக்கிழமை அழைச்சி ஞாயிற்றுக்கிழமை புனர் பூஜை பண்ணாலும் சரி, நேரம் என்னன்றது தெரியணும் இல்லையா? நான் மொத்தமா எல்லா நேரத்தையுமே உங்களுக்கு கொடுத்துட்றேன். இதுல எது உங்களுக்கு வசதியாக இருக்குதோ அந்த நேரத்தை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். முதல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துருவோமா? வியாழக்கிழமை அம்பாளை அழைக்கிறதா இருந்தா மாலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரைக்கும் நேரம் ரொம்ப நல்லா இருக்கு. அந்த நேரத்திலேயே நாம் அம்பிகையை அழைத்து கொள்ளலாம். வெள்ளிக்கிழமை அம்பாளை அழைக்க போறீங்க அப்படின்னா அதற்கான நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி இருபது நிமிஷம் வரைக்கும் நேரம் நல்லா இருக்கு. வெள்ளிக்கிழமை பூஜை செய்வதற்கான நேரம் இது எல்லாருமே வியாழன் அழைச்சாலும் வெள்ளிக்கிழமை அழைச்சாலும் பூஜை செய்வதற்கான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி இருபது நிமிஷம் வரைக்கும் நேரம் நல்லா இருக்கு. பத்து மணிக்குள்ள பூஜையை நிறைவு பண்ணிட்டு நெய்வேத்தியம் எல்லாம் பண்ணிட்டு சரடும் பத்து இருபதுக்குள்ள கட்டிக்கணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்ல வெள்ளிக்கிழமை மாலையில தான் நீங்க பூஜை பண்ண போறீங்க அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேல எப்ப வேணாலும் நம்ம பூஜை பண்ணிக்கலாம். வெள்ளிக்கிழமை மாலையில நாம செய்வது மிகவும் சிறப்பானது. புனர் பூஜை செய்வதற்கான நேரம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சனிக்கிழமை நீங்க புனர் பூஜை செய்யறீங்க அப்படின்னா அன்னைக்கு பிரதோஷமா இருக்கு, ரொம்ப நல்ல நாள். அதனால அன்றைய தினம் காலையிலே புனர் பூஜை செஞ்சீங்கன்னா ஏழு மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துல இருந்து எட்டு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் செஞ்சுக்கலாம். அதற்கு பிறகு செய்றீங்கன்னா பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துல இருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் சனிக்கிழமை புனர் பூஜை செய்து கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமை தான் புனர் பூஜை செய்ய போறீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல இருந்து எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல இருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் புனர் பூஜை அப்படிங்கிறத செய்து கொள்ளலாம். நான் இப்ப மொத்தமா எல்லா நேரமுமே உங்களுக்கு கொடுத்துட்டேன். இதுல எது உங்களுக்குரிய நேரம் அப்படிங்கிறத நீங்க தேர்வு பண்ணிக்கோங்க. இப்ப படம் மட்டும் வச்சு பூஜை பண்ண போறீங்களா, கலசம் வச்சு பூஜை பண்ண போறீங்களா, எந்த நேரத்துல பூஜை பண்ண போறீங்க அப்படிங்கிறத மிக தெளிவாக பார்த்துட்டோம். எப்படி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துருவோமா? முதல்ல எளிமையாக படம் வச்சு செய்யக்கூடியவங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்ப மகாலட்சுமியினுடைய படம் வச்சு பூஜை பண்ண போறீங்க அப்படின்னா மகாலட்சுமியினுடைய திருவுருவ படத்திற்கு நல்ல மலர்கள் எல்லாம் சாத்தி அலங்காரம் பண்ணிக்கோங்க.
உங்க வீட்டு வாசல்ல வச்சு அந்த மகாலட்சுமியை வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வந்து அதற்கப்புறமா நீங்க பூஜை செய்து கொள்ளலாம். கலசம் வைக்க போறீங்க அப்படின்னா கலசத்தை இரண்டு வகையாக அமைத்து கொள்ளலாம். ஒண்ணு தண்ணி வச்சு கலசம் வைப்பாங்க, அல்லது அரிசி வச்சு கலசம் வைப்பாங்க. அநேகமானோர் அரிசி வச்சு கலசம் வைக்கிற வழக்கம் தான் இதுல இருக்கு. இந்த கலசம் வைக்கிற போது எவர் சில்வர் இல்லாத கலசமா நீங்க பயன்படுத்திக்கலாம். பித்தளை வைக்கலாம், செம்பு வைக்கலாம், வெள்ளி வைக்கலாம், மண்கலையும் கூட வைக்கலாம். எவர் சில்வரை மட்டும் தவிர்த்துருங்க. இப்போ இந்த கலசம் தயாராயிடுச்சு. கலசத்துக்கு உள்ள நம்ம போட வேண்டிய பொருட்கள் எல்லாம் என்ன அப்படின்னு பாத்துருவோமா? கலசத்துல முதல்ல ஒரு நூல் சுத்திக்கணும். அது மஞ்சள் நிற நூலா இருந்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதற்குள்ள பச்சரிசி முக்கால் பாகம் நரைச்சிக்கிட்டீங்கன்னா போதும். அதற்கு பிறகு மஞ்சள், குங்குமம், எலுமிச்சை, காதோல கருகமணி, ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, மாசிக்காய், நாணயங்கள், அவரவர் நாட்டு நாணயங்களை இதுல பயன்படுத்திக்கலாம். தங்கம், வெள்ளி, காசு இருந்தா நாம போட்டுக்கலாம். தேங்காயில நல்ல சந்தனமும் மஞ்சளும் கலந்து தடவி அதுல மாவில கொத்து வச்சும் வைக்கலாம். அம்பாளுடைய முகம் வச்சிருக்கிறவங்க முகம் வச்சு பாவடையோ புடவையோ கட்டி அம்பாளுக்கு ஜட பின்னி பூ வச்சு மாலைகள் சாத்தி கலசத்தை நாம அம்பாளாக அலங்காரம் பண்ணிக்கலாம். இந்த கலசத்தை எதுல வைக்கிறது அப்படின்னா இதற்குன்னே அழகாக மண்டபங்கள் இருக்கும். அது இருக்கு அப்படின்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு மணப்பலகையில இதை வச்சுக்கோங்க. எந்த பக்கம் வைப்பது? கிழக்கு பக்கம் வைக்கிறது ரொம்ப விசேஷம், அல்லது வடக்கு பக்கம் வைத்துக் கொள்ளலாம். எது உங்களுக்கு சௌகரியமான திசையா இருக்கோ அதை நீங்க தேர்வு பண்ணிக்கோங்க. இப்ப இந்த கலசத்தை எல்லாம் நாம அழகா தயார் பண்ணி உள்ளுக்குள்ள மண்டபம் எல்லாம் நாம தயார் பண்ணிட்டு கலசத்தை வீட்டினுடைய வாசல்ல, அதாவது மகாலட்சுமி அலங்காரம் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, அந்த அம்பாளை வீட்டினுடைய வாசல்ல கொண்டு போய் நாம வச்சிடணும். யார் அந்த வீட்டுக்கு மூத்தவங்களா பெரியவங்களா இருக்கிறாங்களோ அந்த சுமங்கலி என்ன பண்ணுவாங்க, வெளியில இருக்கக்கூடிய அந்த மகாலட்சுமிய அன்போட பூஜை பண்ணி தீபதூப ஆராதனைகள் எல்லாம் காட்டி மகாலட்சுமியை வரவேற்கக்கூடிய ஸ்தோத்திரங்கள் பாடல்களை எல்லாம் பாடிக்கொண்டே அந்த அம்பாளை நம்முடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும். அழைப்பதற்கான நேரம் என்ன அப்படிங்கிறத நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த நேரத்துல அம்பாளை வீட்டுல அழைச்சிட்டு வந்து நாம இப்ப எந்த பக்கம் அந்த மண்டபம் தயார் பண்ணி வச்சிருக்கிறோமோ அந்த மண்டபத்துல அம்பாளை எழுந்தருளை பண்ணணும். அந்த மண்டபத்துல நல்ல மாக்கோலம் போட்டுக்கலாம். வாழை இலை பரப்பி அதுல அரிசியும் நெல்லும் எது உங்களுக்கு சௌகரியமோ அது வச்சுக்கலாம். வாழை இலை கிடைக்கலன்னா ஒரு தாம்பாளம் வச்சு அதுல அரிசியோ நெல்லோ வச்சு அதுல இந்த அம்பாளை நாம எழுந்தருளை பண்ணிக்கலாம். இப்ப மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இப்ப வந்த மகாலட்சுமியை நாம என்ன பண்ணணும்? ஒரு விருந்தினர் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்கள சிறப்பா நம்ம வரவேற்கணும், அவங்களுக்கு உபச்சாரம் பண்ணணும், அவங்களுக்கு சாப்பிட கொடுக்கணும் இல்லையா? அதே மாதிரிதான் இந்த அம்பாளுக்கு தீப தூப ஆராதனை நெய்வேத்தியங்கள் இதெல்லாம் வச்சு நாம வழிபாடு பண்ணணும். படிக்கக்கூடிய ஸ்தோத்திரங்கள் என்ன? கனகதாரா ஸ்தோத்திரம் ரொம்ப விசேஷமானது. லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணலாம். இதெல்லாம் எங்களுக்கு வாயிலே வராதுமா, இதெல்லாம் என்னன்னு எங்களுக்கு தெரியாது, நாங்க படிச்சதே இல்லை அப்படின்னா அபிராமி அந்தாதி நீங்க பாராயணம் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமானது, எளிமையானதும் கூட, ஆனா நல்ல பலன்களை நமக்கு தரக்கூடியது. இது எல்லாத்தையும் நம்ம பாராயணம் பண்ணிட்டு அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக என்னெல்லாம் வைக்கலாம்?
வடை, சுண்டல், பருப்பு பாயாசம், சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், இட்லி, கொழுக்கட்டை, என்ன வேணாலும் பதார்த்தங்கள் செய்து வைக்கலாம். நிறைய எங்களால செய்ய முடியாதுமா, எளிமையா ஏதாவது சொல்லுங்கன்னா பருப்பு பாயாசம் வச்சுக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இல்லை ஒரு சக்கரை பொங்கல் செய்ய முடியும்னா சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சுக்கோங்க. உங்களால என்ன முடியுமோ அதை நைவேத்தியமா வச்சுக்கோங்க. வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, மலர்கள். மலர்கள்னு சொல்லும்போது தாமரை இருந்தா நல்லது. தாமரை அன்னைக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்க வெள்ளை நிற மலர்கள் எதுவா இருந்தாலும் வச்சுக்கோங்க. சாமந்தி பூதாமா கிடைச்சிச்சு எங்களுக்கு அப்படின்னாலும் பரவாயில்லை, நீங்க அந்த மலர்களை வச்சுக்கலாம். துளசி, வில்வம், அருகு இந்த பூஜையில சேர்த்து கொள்வது ரொம்ப விசேஷமானது. வாய்ப்பு இருந்ததுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த மலர்கள் எல்லாம் வச்சு நாமங்கள் சொல்லி அம்பாளுக்கு அர்ச்சனை, குங்குமம் வச்சு அம்பாளுக்கு அர்ச்சனை, அக்ஷதை வச்சு அம்பாளுக்கு அர்ச்சனை, எது உங்களுக்கு சௌகரியமோ அந்த அர்ச்சனையை செஞ்சிருங்க. இந்த நெய்வேத்தியத்தை நெய்வேத்தியம் பண்ணிருங்க. உங்க மனசுக்கு பிடிச்ச பாடல்களை பாராயணம் பண்ணுங்க. அதோட சேர்த்து நம்ம இந்த நோன்பு சரடுன்னு ஒண்ணு வச்சிருப்போம். ஒரு பூ கட்டி மஞ்சள் நூல்ல அந்த நோன்பு சரடையும் அம்பாளுடைய பாதத்துல வச்சிருங்க. இந்த பூஜையெல்லாம் நிறைவு பண்ணதுக்கு அப்புறமா அம்பாளுக்கு தீபதூப ஆராதனை காட்டி நைவேத்தியம் எல்லாம் பண்ணிட்டு இந்த சரடை நல்ல நேரத்துக்குள்ள, அதாவது வெள்ளிக்கிழமை பத்து மணி இருபது நிமிஷத்துக்குள்ள இந்த சரடு கட்டிக்கோங்க. நம்ம வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறது அவரவருடைய வசதிக்கு தகுந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்துட்டு இந்த நல்ல நேரத்துக்குள்ளேயே அம்பாளுக்கு ஆரத்தியும் நாம எடுத்துடணும். ஏன்னா இவ்வளோ அலங்காரம் பண்ணி இவ்வளோ அழகா பூஜை பண்ணி நம்மளே அவளுக்கு நிறைய திருஷ்டி வச்சிருப்போம். அதனால அம்பாளுக்கு ஆரத்தி எடுத்துட்டு அம்பாளை நம்முடைய வீட்டுல எழுந்தருளை பண்ணின அந்த சந்தோஷத்தை எல்லாரோடும் நாம பகிர்ந்து கொள்ளலாம். யாருமே இல்லைம்மா, நாங்க ஒருத்தர் தான் இருக்கிறோம், அந்த பூஜை பண்ணலாமா? தாராளமா பண்ணலாம். எங்க வீட்டுலங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு ஆசை. ஆனா வந்து சில தாய்மார்களுக்கு ஒரு யோசனை, கணவனார் இல்லை, கணவனார் இல்லைன்னா இந்த பூஜை பண்ணக்கூடாது அப்படின்னு சில பேர் சொல்றாங்களேம்மா. மகாலட்சுமி வழிபாடு தானம்மா, யார் வேணாலும் பண்ணலாம். பிள்ளைங்க நல்லா இருக்கணும், தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு தாய் நினைச்சு இந்த பூஜை பண்ணினா மகாலட்சுமி ஏத்துக்காமலா போப் போறா? கண்டிப்பா ஏத்துக்குவா. அதனால நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்க, இந்த பூஜை பண்ணணும் அப்படின்னு ஆசையா இருக்குன்னா எளிமையான முறையில பண்ணுங்க, ஒன்றும் தவறு கிடையாது. அதனால இந்த பூஜையை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமியினுடைய வழிபாடு அப்படிங்கிறதா மிக பிரதானமானது. அதுல எது உங்களுக்கு சௌகரியமானதாக இருக்குதோ அதை எல்லாத்தையும் பண்ணிக்கோங்க. பூஜை மாலையில பண்றீங்கனாலும் இதே முறைதான், இதே மாதிரி பூஜை பண்ணிக்கலாம். இப்போ பூஜை செய்து நிறைவு பண்ணியாச்சு. புனர் பூஜை சனிக்கிழமையா அல்லது ஞாயிற்றுக்கிழமையான்னு நீங்க தீர்மானம் பண்ணிக்கோங்க. புனர் பூஜை செய்யக்கூடிய நேரமும் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். அந்த நேரத்துல நம்ம வச்சிருக்கிறோம் இல்லையா மகாலட்சுமி தாயார் அலங்காரம் பண்ணி அந்த அம்பாளை அப்படியே எடுத்துட்டு போய் நம்ம வீட்டினுடைய அடுப்படியில வச்சிருக்கக்கூடிய அரிசி பானை, அரிசி டின்னு எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, அதுல அப்படியே அவளை உட்கார வச்சு இந்த இல்லத்துல என்னைக்கும் நித்தியமா நீ வாசம் பண்ணி எங்களுக்கு நல்ல மன நிம்மதியையும் உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல செல்வ செழிப்பையும் எங்களுக்கு தரணும் அப்படின்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பூஜை அறையில இருந்து நம்ம இப்ப வெளியே எடுத்துட்டு வந்துட்டோம்.
நம்ம வீட்டுல அந்த அம்பாளை நாம நிலைநிறுத்திட்டோம். வச்ச பிறகு அந்த அம்பாளுக்கு உள்ள நம்ம வச்சிருக்கிற எல்லா பொருட்களையும் எடுத்துடலாம். எடுத்த பொருட்களை என்ன செய்வது? இந்த நிறைய பேருக்கு ஒரு கேள்வியா இருக்கு. இப்ப இந்த எலுமிச்சம் பழம், மாவலை, இது எல்லாத்தையுமே நம்ம பூஜை அறையினுடைய குப்பைகள்ல சேர்த்தரலாம். இந்த அரிசியை பொங்கல் பண்ணிக்கலாம். நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னா நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு பக்ஷணம் பண்றோம் இல்லையா, அதுக்கு இதை நாம பயன்படுத்தி கொள்ளலாம். அதற்குள்ள போட்டிருக்கக்கூடிய அந்த வாசனை திரவியங்கள்லாம் இருக்குல்ல, அதையும் நாம நம்முடைய சமையலுக்கு நாம பயன்படுத்தி கொள்ளலாம். அதற்கு பிறகு அதுல வச்சிருக்கிற தேங்காயை இனிப்பு பொருட்கள் ஏதாவது செய்து நாம சாப்பிட்டுக்கலாம். இந்த காசெல்லாம் போட்டோம் இல்லையா, அதை எல்லாத்தையும் நாம அப்படியே எடுத்துட்டு போய் நம்முடைய கஜானா, கஜானா அப்படின்லாம் எங்ககிட்ட எதுவுமே கிடையாதுமா, சும்மா ஒரு மஞ்ச பையில போட்டு காசெல்லாம் வச்சிருக்கிறோம், ஒரு சின்ன டப்பால போட்டு வச்சிருக்கிறோம். அது எதுவா இருந்தாலும் சரி, பணம் வைத்து எடுத்து புழங்கக்கூடிய அந்த இடத்துல கொண்டு போய் இந்த காசை நீங்க வச்சுக்கலாம். இது மாதிரி நாம புனர் பூஜை செய்து அம்பாளை வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த பூஜையை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டுக்கு வரக்கூடியவர்களுக்கு நாம ஏதாவது கொடுத்து அவங்கள உபசரிக்கிறது ஒரு வகை. வீட்டுக்கு யாரையும் கூப்பிட முடியல அப்படிங்கிறவங்க கோவிலுக்கு நீங்க போகும்போது அங்க பார்க்கக்கூடிய சுமங்கலிகள் ஒரு அஞ்சு பேருக்கோ ஏழு பேருக்கோ பத்து பேருக்கோ நீங்க ஏதாவது மங்கள பொருட்கள் கொண்டு போய் இந்த நாள்ல கொடுத்து நாம இந்த வழிபாட்டை செய்து கொள்ளலாம். இப்ப சில பேருக்கு இன்னொரு கேள்வியும் இருக்கும். சில தவிர்க்க முடியாத காரணத்தால நாங்க மாதவிடாய் ஆயிட்டோம், இல்ல வெளியூர் போயிட்டோம், எங்களால இந்த பதினாறாம் தேதி இந்த பூஜையை செய்ய முடியல அப்படின்னா வேற என்னைக்கு செய்யறது அப்படின்னு கேட்பீங்க. அடுத்த வாரம் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த பூஜையை நம்ம செய்து கொள்ளலாம். அன்னைக்கும் சுபமுகூர்த்த நாளாகத்தான் இருக்கு. அன்னைக்கும் இதே முறைதான். நீங்க உங்களுடைய சௌகரியம் எப்படியோ அதற்கு தகுந்த மாதிரி செய்யலாம். அடுத்த வாரமும் எங்களுக்கு செய்ய முடியல, வரலட்சுமி நோன்பு ரெண்டு வருஷம் எடுத்துட்டோம், இந்த வருஷம் எப்படியாவது எடுக்கணும்னு நினைச்சோம், ரெண்டு வாரமும் முடியல அப்படிங்கிறவங்க கவலையே பட வேண்டாம். நவராத்திரி வரும். அந்த நவராத்திரி காலத்துல ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த நவராத்திரி நாள்ல இந்த வரலட்சுமி நோன்பை நாம எடுத்தும் வழிபாடு செய்து கொள்ளலாம். இதுல உங்களுடைய சௌகரியம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதை நீங்க தேர்வு பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டு பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைக்கு வரக்கூடிய வரலட்சுமிக்கு நாம என்ன மாதிரி வரவேற்பு கொடுக்கணும், அந்த வரலட்சுமி நோன்பை எப்படி எடுக்கணும், என்ன மாதிரி பூஜை எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவா சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதை விட இன்னும் நிறைய பதிவுகள் நம்ம வருடந்தோறும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அதுல நிறைய கதைகளும் இருக்கு. செய்முறை விளக்கமாக கூட இதை நான் செய்து உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அதோடைய லிங்க் எல்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல சேர்க்கிறேன். புதுசா செய்யறவங்களுக்கு இந்த செய்முறை விளக்கம் பயன்படும் அப்படின்னா அந்த வீடியோவை நீங்க போய் பார்த்து எப்படி அதுல செஞ்சிருக்கிறேங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுல உங்களுக்கு என்ன செய்ய முடியுதோ அதை செய்து அம்பாளை வழிபட்டு எல்லா விதமான நலனையும் பெற்று மகிழலாம். இந்த ஆடி மாதத்தினுடைய நிறைவாக நமக்கு வரக்கூடிய இந்த அற்புதமான வரலட்சுமி விரதத்தை இந்த ஆண்டு நம்ம எல்லாருமே அவரவருக்கு ஏற்ற முறையில கொண்டாடி அம்பிகையினுடைய அருளை பரிபூரணமா பெறணும். பூஜை செய்யக்கூடிய எல்லாருக்கும் மகாலட்சுமியினுடைய அருள் பரிபூரணமா கிடைக்கணும் அப்படின்னு நான் உள்ளன்போடு பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். எல்லோருக்கும் என்னுடைய இனிய வரலட்சுமி நோன்பு விரத நாளை என்னுடைய வாழ்த்தையும் அன்போடு தெரிவித்து மகிழ்கின்றேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.